siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவோட ஃப்ரெண்ட் செல்வம் மூலமாக முத்துவுக்கு வெளியூர் சவாரி கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்காரு முத்து. மீனா கிட்ட இதை சொன்ன உடனே மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லங்க, எனக்கு மட்டும்தான் பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கிடைக்குதுன்னு நினச்சேன், ஆனால் உங்களுக்கும் இப்போ வெளியூருக்கு சவாரியெல்லாம் கேட்டு வராங்கன்னா நிறையா வருமானம் வரும்லங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, அறுபது எழுபதாயிரம் ரூபா கிடைக்கும், மற்ற செலவெல்லாம் போக கண்டிப்பாக நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா கையில் நிற்கும். நம்ம பரசு மாமாவோட அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு உதவி செய்கிறோன்னு சொல்லியிருக்கோம்ல, பவானி கல்யாணத்துக்கு இந்த பணத்தை கொடுத்து உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போக உடனே முத்துவும் இந்த விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு, அப்பா நான் ஒரு வாரம் வீட்டில் இருக்க மாட்டேன், மீனாவை அம்மா கிட்ட இருந்து நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கணும். நான் வீட்டில் இருக்கும்போதே மீனாக்கு மதிப்பு தராமல் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டு வேலையை செய்ய சொல்லுவாங்க. மீனா, அம்மா என்ன சொன்னாலும் அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, நீ உன்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமாக இருக்கணும். முன்ன மாதிரியே கிடைச்ச வேலைக்கு நீ போகக்கூடாதுன்னு என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே நீ தான் மீனா செஞ்சு முடிக்கணும் நல்லபடியா. உன்னை நம்பி தான் இப்போ நான் கிளம்பி போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ஏற்கனவே அங்கே வர சொன்னதால இவர் அந்த ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறாரு. ஹோட்டலுக்கு போன முத்துவும் வெளியூர் சவாரிக்காக வந்திருந்தவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசுறாரு. கவலைப்படாதீங்க, நான் நீங்க எங்கெல்லாம் போகணும்னு சொன்னீங்களோ எல்லா கோயிலுக்கும் கூட்டிட்டு போயிட்டு வரேன், அது மட்டும் இல்லாமல் என்னை நம்பி வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வெளியூர்லேருந்து வந்த அந்த கஸ்டமர்கிட்ட அவர் பேசி புரிய வச்சு அவர் காரில் ஏற்றிக்கிட்டு போறாரு. மீனா தனியாக இருந்தே இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போய் ஏமாந்து போய் நிற்கிறாங்க. டெக்கரேஷன் ஆர்டர் முடிஞ்சும் மீனாவுக்கு பணம் வராததால மீனா ரொம்பவே கோவத்தில் அங்கே வேற வழி இல்லாமல் பணத்தை வாங்க போலீஸ்கிட்ட போயிடுறாங்க. போலீஸ் மூலமாக இங்கே சிந்தாமணியவும் ஏற்கனவே ஆர்டர் தரேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கி ஏமாத்த நினச்ச அந்த ஆளையும் சும்மா விடக்கூடாதுன்னு மீனா தனக்கு தெரிஞ்ச போலீஸ் மூலமாக அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க சிந்தாமணியும் அவர் கூட சேர்ந்து தன்னை ஏமாத்தின அந்த ஆளையும் வசமாக மாட்டி விட்டுறாங்க மீனா. மீனா வழியில தலையிட்டு பிரச்சனை செய்யணும்னு நினைச்ச சிந்தாமணிக்கு சரியான பாடம் புகட்டினது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து மீனாக்கு கிடைக்க வேண்டிய பணத்தையும் போலீஸ் வாங்கி கொடுத்துட்றாங்க. மீனா ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரிய வர விஜயாவால தாங்க முடியல. என்னால தான் இந்த மீனாவை ஒண்ணுமே செய்ய முடியலன்னா இந்த சிந்தாமணியாலையும் ஒன்றும் செய்ய முடியாத அளவு மீனா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து வெளுத்து வாங்கிட்டாளே. இதுல இந்த சிந்தாமணி வேற எனக்கு ஃபோன் பண்ணி உங்க மருமகளை உங்களால் ஒன்றும் செய்ய முடியல, ஆனால் நான் எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறேன், அந்த மீனா இனி பூ கொடுக்க வெளியில போக மாட்டா, அவளுக்குன்னு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காது, எந்த வருமானமும் உங்க மருமகளுக்கு வராதுன்னு அந்த பேச்சு பேசினாங்க. ஆனால் இப்போ போலீஸ் வெளுத்து வாங்க போய் இனி மீனாவோட வழியில அந்த சிந்தாமணி தலையிடவே மாட்டா போலயே. இந்த மீனாவுக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நினைச்சு சாதாரணமா நினைச்சிட்டோம். மீனா படிக்கலனாலும் ரொம்ப பெரிய புத்திசாலி திறமசாலியா இருக்கா. யார் என்ன செஞ்சாலும் அவ வேலையில ரொம்பவே க நல்லாவே கவனிப்பாக இருக்கா. அதனால தான் டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிச்சுட்டு பணம் வரலனாலும் அதை அப்படியே விடாமல் என்ன செய்யணுமோ செஞ்சு மறுபடியும் சிந்தாமணிக்கிட்ட இருந்து அவளுக்கு வர வேண்டிய பணத்தையும் வாங்கி அவ அவளுடைய வேலையில சரியாக தான் இருக்கா. இனி நாம தான் மீனா வழிக்கு போகவே கூடாது. அப்படி போனோம் சிந்தாமணியோட நிலைமை தான் நமக்கும் வரும் அப்படின்னு மீனா செஞ்ச ஒவ்வொரு வேலையவும் தெரிஞ்சுக்கிட்ட விஜயா மீனாவை பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்து இந்த சவாரி மூலமாக நிறைய பணம் கிடைக்க போகுது, மீனாவுக்கு தேவையான எதையாவது வாங்கி தரணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அங்கே வந்த கஸ்டமரை கூட்டிகிட்டு போய் அவங்க சொன்ன இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் நல்லா சுற்றி காமிக்கிறாரு. ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறாங்க. முத்துவும் அந்த கோயில் எங்கே இருக்குது, என்னென்ன விஷயம் அப்படின்னு அந்த கோயிலை பற்றின எல்லாத்தையும் அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச அளவு சொல்லி புரிய வைக்கிறாரு. முத்துவோட நேர்மையெல்லாம் பார்த்து அங்கே போன கஸ்டமருக்கும் முத்துவை ரொம்ப பிடிச்சிருது. அவரோட பேச்சு, அவர் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறாருன்னு அங்கே காரில் போன கஸ்டமர் முத்துவை நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. முத்துவும் அவங்க சொன்ன எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அவங்கள ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் தங்க வச்சு தேவையான சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. வெளியூர் சவாரிக்கு போன கஸ்டமர் மூணு பேருக்குமே முத்துவை ரொம்ப நல்லா பிடிச்சிருது. உடனே முத்துவும் அவங்கக்கிட்ட நல்லா பேசி சிரிக்கிறாரு. இங்கே இந்த சவாரியெல்லாம் முடிச்சுட்டு எங்கெங்கே போகணுமோ எல்லா இடமும் பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த டிரைவர் முத்துவுக்கு நம்ம ஏதாவது ஒரு பெரிய பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு அவங்கக்குள்ளே பேசிக்கிறாங்க. அந்த சமயம் முத்துவும் அவங்களுக்கு அவங்கள ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த ஒருத்தருக்கு ரொம்பவே முடியாமல் ஆயிடுது. அதை பார்த்து அந்த ரெண்டு பேரும் பதறி போயிடுறாங்க. முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் வேற இங்கே வந்திருக்கோம், எங்களுக்கு இது தெரியாத ஊர், எங்கே கூட்டிகிட்டு போகணும், என்ன செய்யணும்னு ஒன்றுமே தெரியலையேப்பா அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் முத்துவும் கவலைப்படாதீங்க, அவருக்கு ஏற்கனவே ரொம்ப முடியாமல் இருந்தாரா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவரால் மூச்செடுக்கவே முடியாது, இங்கே நாங்கள் வந்ததுக்கு காரணமே இந்த கோயிலெல்லாம் சுற்றி பார்க்க மட்டும் இல்லை, எங்களுக்காக நல்லா வேண்டிக்கிறதுக்காகவும் தான் வந்தோம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், இப்போ கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அங்கே இருந்த அந்த ஆளை நல்லபடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சேர்க்குறாரு முத்து. இங்கே வந்தவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கூட வந்த ரெண்டு பேரும் ரொம்பவே மனசு வேதனையோடு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, எல்லாமே இங்கே நம்ம இடம்தான், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இவரும் குணமாயிருவார், எப்பயும் போல் நீங்கள் எங்கெங்கே போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்கள் கூட இவரும் வருவார் அப்படின்னு சொல்லும்போது அங்கே உள்ளவங்க முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த ஆளு கூட முத்துவே பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிக்கிறாரு. அங்கே முத்துவோட காரில் போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்க அந்த ஆள் முத்துவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, தம்பி நீ எனக்கு இப்படி ஒரு உதவி செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, தெரியாத ஊருக்கு வந்திருக்கோம், யாரும் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலமையில தான் வந்தோம். ஆனால் நீ எங்கள் டிரைவராக தான் இருந்தப்பா, ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பையன் மாதிரி இப்படி பக்கத்துலேயே இருந்து என்னை பார்த்துப்பேன்னு நான் நினைக்கவும் இல்லை, கண்டிப்பாக இப்படி ஒரு உதவி உன்கிட்ட இருந்து வரும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல சார், ஏதோ என்னால் முடிஞ்சுது, நீங்கள் இப்போ நல்லா இருக்கீங்களே அதுவே போதும். உங்கள் கூட வந்தவங்க உங்களுக்கு இப்படி ஆன உடனே ரொம்ப பயந்துட்டாங்க, நான் தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்கேன், இப்போ வந்துருவாங்க சார், நான் உங்களை பார்த்துக்கிறேன் சார். இப்படியெல்லாம் நடக்கிறது எல்லா இடத்துலையும் உண்டு தானே, நான் தான் கூட இருக்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, எவ்வளோ செலவானாலும் பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்குடனே அங்கே உள்ளவரும், நான் ரொம்ப பெரிய பணக்காரன்ப்பா, எனக்குன்னு பெருசாக யாருமே இல்லை, அதனால தான் இப்படி இந்த நேரத்தில் வெளியூரில் போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டாவது வருவோமேன்னு வந்தேன். உங்கள் கோயிலெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, அதனால தான் வந்தேன். ஆனால் உன் நல்ல மனசு, நீ எங்களுக்கு டிரைவராக வந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் நீ இப்படிலாம் பேசுகிறத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. பரவாயில்லப்பா, எனக்கு நீ இப்படி உதவி செய்வேன்னு எதிர்பார்க்கலன்னு முத்துவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, நீங்கள் அப்போ பெரிய பணக்காரரா சார், பரவாயில்லையே, அப்போ அந்த ஊரில் நிறைய பிஸ்னஸ்லாம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா, நான் நிறைய பிஸ்னஸ்லாம் செஞ்சு இப்போ அந்த பணத்தை வச்சு தான் நான் இந்த நேரத்தில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டு வந்தேன், இங்கேயும் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அங்கே வந்த டாக்டரும் அங்கே இருக்கிற அந்த ஆளுக்கிட்ட சொல்கிறாங்க, சரியான நேரத்தில் உங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த முத்து தம்பி ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலன்னா உங்களுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம். இங்கே முத்து தம்பிக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். இப்போ நீங்கள் நல்லா ஆயிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் எப்பயும் போல் எங்கே போகணுமோ கிளம்பலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு அங்கே கஸ்டமராக வந்த ஆளும் முத்துக்கிட்ட கண் கலங்கி இங்கே நன்றி சொல்கிறாரு. உடனே இங்கே முத்துவும் டாக்டர்கிட்ட, சார் எவ்வளோ ஆயிருக்குன்னு சொன்னீங்களா, பணத்தை நானே கொடுத்துருவேன், என்னை நம்பி தான் சார் வந்திருக்காங்க, நான் தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன், எல்லா இடத்துக்கும் போகணும்னு ஆசைப்பட்டு நான் இவங்க டிரைவராக இருக்கேன் சார் அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த கஸ்டமரும் சொல்கிறாரு, வேண்டாம் முத்து, என்கிட்ட பணம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், இந்தாப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பணத்தை முத்துக்கிட்ட எடுத்து கொடுத்து, இந்த தேவையான செலவெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும் முத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து நினைக்கிறாங்க, இவ்வளோ பெரிய பணக்காரரா, என்னை நம்பி எவ்வளோ பணத்தை கொடுக்குறாரு, என் அண்ணனே என்னை நம்ப மாட்டான், ஆனால் யாரோ இவர் இவருக்கு நான் செஞ்ச உதவிக்காக என்னை நம்பி இதெல்லாம் செய்கிறாருன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ பணம் செலவாச்சுன்னு ஒவ்வொன்றையும் முத்து பார்த்து பார்த்து செய்கிறாரு. அங்கே வந்தவங்களை கஸ்டமர் மாதிரி கவனிச்சுக்காம தனக்கு தெரிஞ்சவங்க மாதிரியும் சொந்தக்காரங்க மாதிரியும் நல்லபடியாக முத்து பார்த்துக்கிறாரு. அதனால் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த கஸ்டமரும் நல்லபடியாக குணமாகி திரும்பி வந்துடுறாங்க. ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா முத்துவும் அவங்கள எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு, நல்லபடியாக சுற்றி காமிக்கிறாரு. அங்கே வந்த மூணு பேருமே முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாங்க. முத்து அவங்களுக்கு செஞ்ச ஒவ்வொரு உதவியவும் நினச்சி பார்க்குறாங்க. நல்லபடியாக சவாரி முடியுது. அந்த மூணு பேரும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பரவாயில்லப்பா தம்பி, நீ நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துட்ட, உன்னை என்றைக்குமே மறக்க முடியாது. ஏன்னா எனக்கு முடியாதப்ப ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்க தெரியுமா, எனக்கு நிறையா வருமானம் வருது, நான் பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்கு என் ஊரில் உதவி செய்யக்கூட யாரும் இல்லை, எனக்கு துணைன்னு யாருமே கிடையாதுப்பா. ஆனால் நீ எனக்கு ஒரு பையன் மாதிரி இருந்து பக்கத்தில் இருந்து உதவி செஞ்சப்போ தான் எனக்கு நீ என் பையனாகவே இருக்கு இருந்திருக்க கூடாதா அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்ன சார், எப்போ வேணாலும் என்கிட்ட பேசுங்க, இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் சார், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல இங்கே நிறைய பணத்தை எடுத்து முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. முத்து, இந்த பணம் நீ எனக்கு டிரைவராக வந்ததுக்காக நான் கொடுத்தது இல்லைப்பா, உன் நல்ல மனசுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன். உன்னால தான் இப்போ நான் கண் முழிச்சு பார்த்து எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் மறுபடியும் என் ஊருக்கு போகிறேன்னா அதுக்கு காரணமே நீ தான். எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம், நீ வெறும் டிரைவராக இருந்திருந்தா அப்படியே கூட விட்டுருக்கலாம், என்னை கவனிச்சிருக்க கூட வேண்டாம். ஆனால் நீ என் கூடயே இருந்த பத்தியா, உன் நல்ல மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் மறுபடியும் என் ஊருக்கு போயிட்டு எப்போ திரும்பி வருவேன், உன்னை பார்ப்பேன்னு எனக்கு தெரியாது. அதனால தான் இப்போவே உனக்கு ஒரு பெரிய உதவி செய்யணும்னு நினச்சி தான் இந்த பணத்தை கொடுக்குறேன். இந்த பணத்தை நீ கண்டிப்பாக வாங்கிக்கணும்னு சொல்ல அவர் கூட வந்த ரெண்டு பேரும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாப்பா, உன்னை மாதிரி நேர்மையான ஒரு நல்ல ஆளை நாங்கள் பார்த்ததே இல்லை. எங்கள் கூட இருக்க எல்லாருமே எங்கள் பணத்துக்காக தான் இருக்காங்க. ஆனால் நீ மட்டும்தான்ப்பா உண்மையான பாசத்தை காமிச்சு எங்களை ரொம்ப மன நிறைவாக மறுபடியும் எங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கிற அப்படின்னு சொல்ல முத்துவும், வேண்டாம் சார், எனக்கு பணம்லாம் வேண்டாம், இப்படி சந்தோஷமாக என்னை புகழ்ந்து பேசுனீங்கல்ல அதுவே போதும். என் பாட்டியும் அப்பாவும் எனக்கு சொல்லி கொடுத்ததை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் எல்லாரும் என்னை புகழ்ந்துட்டுருக்கீங்க. எனக்கு இந்த பணம்லாம் வேண்டாம், சம்பாதிக்கிற பணம் மட்டுமே போதும்னு நானும் என் என் ஒய்ஃப் மீனாவும் நினைப்போம். என் ஒய்ஃப் கூட சார் இப்படி தான் நிறைய வேலையெல்லாம் செஞ்சு சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணுன்ற ஆசையில் இருக்கோம் சார் அப்படின்னு சொல்ல அதுக்குடனே அந்த கஸ்டமராக வந்தவங்க, அப்போ கண்டிப்பாக இந்த பணம் உனக்கும் உன் ஒய்ஃபுக்கும் உதவும்ப்பா, இதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி இங்கே முத்துக்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்குறாங்க. இதை எதிர்பார்க்காத முத்து பேரதிர்ச்சி ஆறாரு. என்னது இது, ஒரு வாரம் சவாரிக்குன்னு போனால் ஏதோ கிடைக்கிற பணம் கிடைச்சா போதும், வீண் செலவு பண்ணாமல் பணத்தை சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா மாடியில் ரூம் கட்டுறதுக்கே இவ்வளோ பணம் ஆகும், இப்போ வரைக்கும் என்னால் சேர்க்க முடியல, அந்த பணத்தையே கொடுத்துருக்காங்களே அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. உடனே முத்துவும் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கிக்கிறாரு. இங்கே முத்து காரில் வந்த மூணு பேருமே அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கும் கிளம்பி போயிடுறாங்க. முத்துவால அவர் செஞ்ச உதவிக்கு கிடைச்ச இந்த பணத்தெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதுக்கு தான் அப்பா சொல்லுவாங்க, நேர்மையாக இருக்கணும், எல்லார்கிட்டையும் பாசம் காட்டணும், எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு. இப்போ நான் செஞ்ச உதவியால் இவ்வளோ பெரிய பணம் கிடச்சிருக்கு, நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சவாரியெல்லாம் முடிச்சுட்டு முத்து ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு அந்த பணத்தோட கிளம்பி போகிறாரு. இங்கே மீனா வெளியில் போய் சம்பாதிச்சு முன்னேறவே கூடாது அப்படின்னு நினச்ச விஜயாவுக்கும் சிந்தாமணிக்கும் சரியான பாடம் புகட்டது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் வாங்கிட்டு மீனா எப்பயும் போல் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு வேலையாக நல்லபடியாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு தாங்க முடியல. இந்த முத்துவும் வந்துட்டானா இனி இந்த மீனாவை கையில் பிடிக்க முடியாது. ஏற்கனவே நம்ம நினச்சது எதுவுமே இந்த மீனா வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது. நாம இந்த மீனாவை பார்த்து பயந்து போயில இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இங்கே முத்துவை பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, வா முத்து வா வா, ரொம்ப சந்தோஷமா இருக்க, உன் வேலையெல்லாம் முடிச்சிட்டியாப்பா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா பெரிய சவாரியில் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த சவாரி மூலமாக நான் நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய சந்தோஷமான விஷயம் இருக்குப்பா அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், அது என்ன பெரிய சந்தோஷமான விஷயம் இருக்க போது, ஏதோ வருமானம் கிடச்சிருக்கும், அப்படிதானே இவங்க ரெண்டு பேரும் பேசி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, அதானே முத்துன்னு கேட்க அங்கே உடனே மனோஜும் ரோகிணியும் சிரிச்சுக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. பெருசாக இந்த சவாரிக்கு போனால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கிடச்சிருக்குமா, அதை பற்றி சொல்கிறதுக்காக தானே இவ்வளோ சந்தோஷமாக அப்பாவை கூப்பிட்டு உட்கார வைக்கிற அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, நீ பெரிய பிஸ்னஸ் மேனுன்னு நினச்சிக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாயெல்லாம் உனக்கு ஒரு பெரிய பணமாக தெரியாது. மாதம் மாதம் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தையே தராமல் ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் என்னை பற்றி பேச என்ன தகுதி இருக்கு முதல்ல அப்படின்னு முத்து சரியான பதில் சொன்ன உடனே ரோகிணியும் மனோஜும் அமைதியாயிடுறாங்க. உடனே அண்ணாமலை, நீ சொல்லு முத்து, இந்த வீட்டில் நீயும் மீனாவும் சந்தோஷமா இருந்தா நிறைய பேருக்கு வர வர பிடிக்க மாட்டேங்குது, என்னப்பா என்னாச்சுன்னு கேட்க, அப்பா நான் மூணு பேரை வெளியூர் சவாரிக்கு கூட்டிகிட்டு போனேன். அவங்க சொன்ன இடத்துக்குலாம் நல்லா கூட்டிகிட்டு போய் நல்லா சுற்றி காமிச்சேப்பா. அவங்களுக்கு தங்க இடம்னு சாப்பிட எல்லாமே நான் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் அவங்க கிளம்பி போகும்போது எனக்கு ஒரு பரிசு கொடுத்துட்டு போனாங்கப்பா. அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, அங்கே ச சுற்றி பார்க்க வந்த ஒருத்தருக்கு ரொம்ப முடியலன்னு நான் தான்ப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். அவரை நல்லா பார்த்துக்கிட்டேன். என் மேலே உள்ள நம்பிக்கையில் அவர் கிளம்பி போகும்போது அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தாருப்பா. வேண்டான்னு சொன்னேன். ஆனால் என் நல்ல குணத்துக்காக என்னோட நேர்மைக்காகவும் இதை கொடுத்துட்டு போனதுன்னு சொன்னாருப்பா. அதை கேட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷம், தாங்கவே முடியல. அம்மா மாதிரியோ இந்த மனோஜ் மாதிரியோ இருந்திருந்தா இந்த பணம் கிடச்சிருக்காது. நீங்கள் எனக்கு நல்லதை சொல்லி கொடுத்தீங்க, நல்லதை செஞ்சேன், உதவி செஞ்சேன், அதனால தான்ப்பா இதெல்லாம் கிடச்சிருக்குன்னு சொல்ல உடனே மனோஜும் என்னது அஞ்சு லட்ச ரூபா பணமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இங்கே முத்துவும் ஐம்பதாயிரம் ரூபா பணம்னா பெருசாக தெரியல, இதே அஞ்சு லட்சம்னா நீ என்ன பேச்சு பேசுகிற பாத்தியா மனோஜ் அப்படின்னு கேட்க, அது எப்படி ஒரு வாரத்தில் இவ்வளோ பணம் சம்பாதிச்ச அப்படின்னு கேட்கும்போது, இதை நான் சம்பாதிக்கல, என் நல்ல மனசுக்காக அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. மீனா பாத்தியா மீனா, நீ கூட சொன்னியே எவ்வளோங்க வருமானம் வரும்னு, ஐம்பதாயிரம் ரூபா வரும்னு சொன்னேன், வரும்போது இப்படி அஞ்சு லட்சத்தோட வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லும்போது இங்கே ரோகிணி மனோஜ் விஜயான மூணு பேருமே இங்கே முத்து கொண்டு வந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த முத்துவுக்கு மட்டும் எல்லாம் நல்லதாக நடக்குது, என் பையன் மனோஜ் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், பெருசாக லாபம் எதுவும் எடுக்காம கடைக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு இருக்கான். ஆனால் சவாரிக்கு போயிட்டு வரும்போது இவன் இவ்வளோ பணம் சம்பாதிச்சுட்டு வந்திருக்கான், இதில் இந்த மீனா வேற அந்த பணத்தையும் சிந்தாமணி கிட்டேருந்து வாங்கிட்டா, இப்படி இவங்களுக்கு மட்டும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே இங்கே முத்துவும் கொஞ்சம் பணத்தை எடுத்து அண்ணாமலை கிட்ட கொடுத்துட்டு, அப்பா பரசு மாமா கேட்டாங்கல்ல ஒரு லட்ச ரூபா பணம் வேணும்னு, இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துடலாம்லப்பா அப்படின்னு சொல்ல, சந்தோஷமாக கொடுக்கலாம், என் ஃப்ரெண்டு எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கான், அப்போ பரசு பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம உதவி செஞ்சால் தப்பே இல்லை முத்து, அதுவும் உனக்காக பரிசாக கொடுத்த பணம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பரசுக்கு பணம் கொடுக்கறதா முத்து ஏற்கனவே சொன்னதால் அந்த பணத்தை எடுத்து தனியாக வச்சிடுறாங்க. இங்கே முத்துக்கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்குது. உடனே முத்து, மீனா கிளம்பு நம்ம வெளியில் போகணும் அப்படின்னு சொல்ல, எதுக்குங்க அப்படின்னு கேட்குறாங்க. வா மீனா, உனக்குன்னு பெருசாக நான் எதுவுமே செய்யலை. உனக்கு வருமானம்னு வந்தாலே எனக்கு என்ன செய்யலாம் தான் நீ இது வரைக்கும் யோசிச்சிருக்க. ஏன் கார் இல்லாமல் இருந்த எனக்கே இப்போ ரெண்டு கார் இருக்குன்னா அதுக்கு காரணமே நீ தானே மீனா. நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்குது, நானும் சந்தோஷமாக இருக்கேன். அப்போ உனக்கு ஏதாவது நான் வாங்கி தர வேண்டாமா அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப சந்தோஷமாக மீனாவை கூட்டிகிட்டு வெளியில் கிளம்புறாரு. இதை பார்த்துட்டு இருக்க ரோகிணிக்கு மனோஜை நினச்சி அவ்வளோ கோவம் வருது. இந்த மனோஜுக்கு வெறும் இங்கே அங்கே இங்கேன்னு கடன் வாங்க மட்டும்தான் தெரியுது. நம்ம ஆரம்பிச்சு கொடுத்த கடையை கூட கவனிக்க முடியாமல் முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டு வந்து நிற்கிறான். ஆனால் இந்த முத்து அவன் வரும்போதெல்லாம் நல்லா சம்பாதிச்சு மீனாவை வேற வெளியில கூட்டிட்டு போறாரே, என்ன வாங்கி கொடுக்க போறாரோ, இந்த மீனா மட்டும் இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. இங்க முத்து மீனாவை ஒரு நகை கடைக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போன முத்துவும், மீனா நான் உனக்கு தாலி வாங்கி கொடுத்தேன், ஆனால் தாலி செயின் வாங்கி தரல, அதனால தான் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்க மீனா, எப்படி வாங்கணும்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ என்கிட்ட இருக்க பணத்தை வச்சு உனக்கு இதை வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டேன். வீட்டில் என் அம்மா அந்த ரோகிணி மனோஜ்னு எப்போ பார்த்தாலும் உனக்குன்னு போட எந்த தங்கமும் இல்லைன்னு என்ன பேச்சு பேசுகிறாங்க. எனக்கு வருமானம் வந்தால் உனக்காக தானே மீனா செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், வேண்டாங்க, இந்த இந்த நகையெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக பேசாமல் மாடியில் வீடு கட்டலாங்க, ரூம் கட்டிடலாம். நம்மளுக்கு நம்மளுக்கு ரூம் கட்ட வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கிற பணத்தெல்லாம் வீணாக செலவு செய்கிறேன்னு உங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த பணத்தை பேசாமல் அதுக்கு பயன்படுத்துவோமா அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும் மீனா, இன்னும் நீ பெரிய பெரிய ஆர்டர்லாம் எடுத்து பணம் சேர்த்து வச்சு மாடியில் ரூம் கட்ட தான் போகிறோம், அதுக்கு முன்னாடி உனக்கு இதை நான் வாங்கி தரணும்னு ஆசைப்படுறேன், வேண்டான்னு சொல்லாத மீனா அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு ரொம்ப அழகான செயினை வாங்கி தராரு. வாங்கி தந்தது மட்டும் இல்லாமல் மீனாவை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் இங்கே எல்லாரும் முன்னாடியும் மீனாவுக்கு அந்த தாலி செயினையும் போட்டு விடுறாரு. மீனாக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. இத்தனை வருஷமா நான் ஆசைப்பட்டது இதுதான், ஆனால் என் வீட்டுக்காரரே எனக்காக இதெல்லாம் தேடி பார்த்து வாங்கி தந்து இங்கே கோயிலை கூட்டிகிட்டு வந்து இந்த தாலி செயினெல்லாம் போட்டு விடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, உனக்குன்னு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்ட மீனா, நீ அழ வேண்டாம், நான் தான் உனக்கு எப்பயும் துணையாக இருப்பேன்ல, நான் நல்லது செஞ்சேன், நமக்கும் நல்லது நடக்குது, அவ்வளோதான் மீனா அப்படின்னு சொல்லி மீனாவை நல்லபடியாக வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. மீனா கழுத்தில் இருக்க செயினை பார்த்த உடனே விஜயாவுக்கு அவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்தவங்க, என்னது இது, இந்த முத்து செயினெல்லாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், அவனால் சம்பாதிக்கவே முடியாதுன்னு நினச்சா மீனாவை இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே முத்துவும் அண்ணாமலை கிட்ட மீனாவை கூட்டிகிட்டு போய், அப்பா மீனாவுக்கு தாலி செயின் வாங்கி தந்தேன்ப்பா, ஏதோ இந்த முத்துவால் சம்பாதிக்க முடியாது, மீனாவுக்கு எதுவுமே வாங்கி தர முடியாதுன்னு எல்லாரும் அந்த பேச்சு பேசினாங்கல்லப்பா, அதனால தான்ப்பா இது நல்லா இருக்கான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் அண்ணாமலை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. விஜயா முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை, வா விஜயா, முத்துவும் மீனாவும் எவ்வளோ சந்தோஷமா வந்திருக்காங்க, நீயும் வந்து ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்ல பிடிக்காம வேற வழி இல்லாம போய் ஆசீர்வாதம் பண்றாங்க விஜயா. இதை பார்த்தா ரோகிணி ரொம்ப கோவமா மனோஜ் கிட்ட, பாத்தீங்களா ஏதோ என் தம்பி படிக்கவே இல்லை, அவனுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய தெரியாது, சம்பாதிக்க தெரியாதுன்னு முத்து மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பீங்களே மனோஜ். இப்போ பாருங்க, மீனா சந்தோஷமா இருக்கிறதுக்கு அங்கே சவாரி முடிச்சுட்டு திரும்பி வந்த உடனே மீனாவை கூட்டிட்டு போய் அழகா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு முத்து. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் இந்த வீட்டில் உங்களை நம்பி வந்து உனக்காக நான் எவ்வளவோ பணம் செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஏதாவது செஞ்சிருக்கியா அப்படின்னு கேட்க, ஏன் ரோகிணி உனக்கு நானும் தான் செயின் எல்லாம் வாங்கி கொடுத்தேன், பணம் இருந்தப்ப வாங்கி கொடுக்கறது, இப்போ இல்லை நீ எனக்கு உதவி செய்கிற, நீ ஏன் ரோகிணி மா இந்த முத்துவெல்லாம் பார்த்து என்ன திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பணம் இல்லைனாலும் முத்து மீனாவை சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு, மீனா கண் கலங்கினாலே முத்துவால் தாங்க முடியல, ஆனால் நீ அப்படி இல்லை மனோஜ், என் மேலே வர வர உனக்கு பாசமும் இல்லை, எனக்குன்னு இப்படி எதுவும் நீ செய்யவே மாட்டேங்கிற அப்படின்னு மனோஜ் மேலே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் ரவியும் ஸ்ருதியும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர முத்து மீனா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு என்னன்னு விசாரிக்கிறாங்க. இங்க மீனாவுக்கு முத்து வாங்கி கொடுத்த செயின் எல்லாம் பார்த்துட்டு ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமா, நல்லா இருக்கு மீனா, எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல முத்துவால இதெல்லாம் செய்ய முடியுதுல்ல, உங்களை முத்து நல்லா பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்து சொல்றாங்க. அப்புறம் மீனா நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. நானும் நீங்க இல்லாம அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை முடிக்கணும்னு நினச்சி அந்த சிந்தாமணியால ஏமாந்து போயிருப்பேங்க. நல்ல வேளை ஒரு போலீஸ் நமக்கு ஒரு உதவி செஞ்சு அந்த சிந்தாமணியை வெளுத்து வாங்கி நமக்கு வர வேண்டிய பணத்தையும் வாங்கி தந்துட்டாங்க. அதன் மூலமாக எனக்கும் ஒரு அறுபதாயிரம் ரூபா லாபம் கிடச்சிதுங்க. இந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோம்ல, இப்போ மாடியில் ரூம் கட்ட எவ்வளோ பணம் ஆகும்னு கேளுங்க. நம்ம மாடியில் ரூம் கட்ட ஆரம்பிக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபா இருக்கும். ஒரு லட்ச ரூபா தானேங்க, பரவாயில்ல, எப்படியாவது வெளியில் வாங்கி நம்ம முதல்ல மாடியில் ரூம் கட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற, சிந்தாமணி மறுபடியும் உனக்கு பிரச்சனை செஞ்சாங்களா? பரவாயில்ல மீனா, தனியாக இருந்து பெருசாக சாதிச்சு அவங்க கிட்ட இருந்து பணத்தெல்லாம் வாங்கிட்டியா? பரவாயில்ல மீனா, நீ பெரிய திறமசாலி தான், புத்திசாலி தான், அதனால தான் நான் இல்லைனாலும் மற்றவங்களால உனக்கு வரக்கூடிய பிரச்சனையை சமாளித்து நீ வாங்க வேண்டிய பணத்தையும் வாங்கியிருக்க. இதுல இருந்தே நீ எவ்வளோ பெரிய திறமசாலின்னு இந்த வீட்டில் உள்ளவங்க புரிஞ்சுக்கிட்டோம். இனி யாரும் உன் வழியில் வரமாட்டாங்க மீனா, அது என் அம்மாவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்ச பணம் எல்லாத்தையும் எடுத்து எண்ணி பார்க்குறாங்க. அந்த பணம் இப்போ மாடியில் ரூம் கட்ட போதுமான பணமாக இருக்கிறதுனால யாரும் எதிர்பார்க்காத மாதிரி மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து சேர்த்து வச்ச பணத்தை வச்சு மாடியில் ரூம் கட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி முத்துவும் மீனாவும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறதை பார்த்துட்டு தாங்க முடியாமல் இருக்கிறாங்க ரோகிணி, விஜயா, மனோஜ்னு மூணு பேருமே. ஆனால் அண்ணாமலை, ஸ்ருதி, ரவின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவு அத்தனை நாள் ஹாலில் கட்டில் போட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த மீனாவும் முத்துவும் அவங்க நினச்ச மாதிரி ரொம்ப அழகாக இங்கே ரொம்ப பெரிய ரூமையே கட்டுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, இந்த முத்து மீனாவை சாதாரணமாக நினச்சிட்டோம், ஆனால் அவங்க என்னடானா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நான் நினைக்காத அளவு இவ்வளோ பெரிய ரூமெல்லாம் கட்டியிருக்காங்க.
மீனாவுக்கும் இந்த முத்துவுக்கும் நிறைய பணம் வருது போல, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மனோஜும் ரோகிணியும் கொஞ்சம் கூட ஒழுங்காக வேலை செஞ்சு பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து தர மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் கடன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த முத்துவுக்கு மீனாவுக்கு மட்டும் எப்படி தான் இவ்வளோ நல்லது நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு திரும்பி வந்த முத்து தன்னுடைய சவாரி எல்லாம் முடிச்சு திரும்பி வந்த முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா அவங்களுக்குன்னு எல்லாம் நல்லதாகவே நடக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் நிற்கிறாங்க விஜயா. மனோஜும் ரோகிணியும் ரொம்ப பொறாமப்படுறாங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுறாரு அண்ணாமலை. என் பையன் முத்துவால இதெல்லாம் செய்ய முடியும், இவ்வளோ பெரிய ரூம் கட்டுவான் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணம் மீனா முத்துவோட வாழ்க்கையில வந்தது தான். என்னைக்கு முத்துவோட வாழ்க்கையில மீனா வந்தாலும் அன்னையிலேருந்து இங்கே முத்துவும் திருந்தி நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். குடும்பத்துக்கு ஏற்ற என் பையனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இப்படி அவங்களுக்குன்னு தேவையான ஒவ்வொன்றையும் செஞ்சு முத்துவும் மீனாவும் எப்பயும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக முத்து மீனாவோட சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்படுறாரு அண்ணாமலை.